அனைவருக்கும் வணக்கம் சிம்ம ராசிக்காரர்களுக்கு சுக்கரன் எழுதிய தலைவிதி ஏப்ரல் இருபத்தி ஐந்தாம் தேதி முதல் உச்சம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய ராசியின் அதிபதியான சூரியன் மற்றும் குருவுடன் இணைந்து சஞ்சரிக்கக்கூடிய சுக்கரனால் இவை நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன என்று ஆராய்ந்து பார்க்கும் போது மூன்று மற்றும் பத்தாம் இடத்தின் அதிபதியாக இருக்கிறார் சுக்கரன் சிம்ம ராசிக்காரர்களுக்கு சகயாதிபதியாகவும் கர்மாதிபதியாகவும் இருக்கக்கூடிய சுக்கரன் மிகவும் வலுவாக அஷ்டமஸ்தானத்தை விட்டு விலகி ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தில் அமர்வது வரவேற்கத்தக்க ஒரு சிறந்த அமைப்பாக நல்ல கிரக மாறுதலாகவும் பார்க்கப்படுகிறது அது மட்டுமல்லாது மிக வலுவாக மூன்றாம் இடத்தை சப்தம பார்வையால் பார்க்கிறார் எனவே காரிய வெற்றிகள் நிறைந்து கிடைக்கக்கூடிய யோகம் சிம்மராசிக்காரர்களுக்கு மிகவும் வலுவாக கிடைக்கிறது ஏப்ரல் இருபத்தி ஐந்தாம் தேதி முதல் சுக்கரன் உச்ச நிவர்த்தி பெற்று மிகவும் வலுவாக உச்சம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய சூரியன் மற்றும் குருவுடன் இணைந்து மேசராசியில் வலுவாக சஞ்சரிக்கப் போகிறாருங்க ஏப்ரல் இருபத்தி ஐந்தாம் தேதிக்கு பிறகு மேசராசியில் வலுவாக அமரக்கூடிய சுக்கரனின் அமைப்பு துவக்கத்தில் குருவுடன் இணைந்து சஞ்சரிக்கக்கூடிய அமைப்பாக பார்க்கப்படுகிறது ஒன்றாம் தேதிக்கு பிறகு மே ஒன்றிலிருந்து குரு சுக்ரின் ஆட்சி வீடான ரிசபராசிக்குள் மாறுகிறார் அதே சமயம் மே ஏழாம் தேதியிலிருந்து வித்யா இருக்கக்கூடிய புதன் நீச்ச நிவர்த்தி பெற்று சுக்ரனுடன் இணைந்து சஞ்சரிக்கப் போகிறாருங்க சுக்ரன் இந்த வேளையில் பல்வேறு விதமான யோகங்களை ஏற்படுத்தி கொடுக்கிறார் குருவுடன் இணைவதால் குரு சுக்ர யோகம் மிக வலுவாக கிடைக்க போகிறது அது மட்டுமல்லாது புதனுடன் இந்த சஞ்சார காலகட்டத்தில் இறுதியில் இணைந்து கூடிய வேளையில் புத சுக்ர யோகம் மிக வலுவாக கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது இந்த இரண்டு யோகங்களுமே மனித வாழ்வுல மிக பெரிய அளவில் மாற்றத்தை ஏற்படுத்த குடிக்கக்கூடிய ஒரு சிறந்த யோகங்களாக பார்க்கப்படுகிறது எனவேதான் சுக்ரன் எழுதிய தலைவிதி ஏப்ரல் இருபத்தி ஐந்தாம் தேதி முதல் இவை நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் பல நிகழ்வுகள் அமைந்துள்ளன நவ கிரகங்களிலே சுகாதிபதி என்று அழைக்கப்படக்கூடியவர் நிச்சயமாக சுக்ரன் மட்டும்தான் ஏனென்றால் மனித வாழ்வுல திடீர் அதிர்ஷ்ட யோகங்களை அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான கிரகமாக பார்க்கப்படுகிறார் அவருடைய தசையோ புத்தியோ நடைபெறும் போது மிக அற்புதமான வளர்ச்சியும் முன்னேற்றமும் பொருளாதார ரீதியான முன்னேற்ற வாய்ப்புகளும் நிறைந்து கிடைக்கும் அதிலும் குறிப்பாக இந்த தருணத்தில் சுக்ர தசையோ நடைபெறக்கூடியவர்களுக்கு மிகப்பெரிய அளவில் அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் அவரது நட்பு கிரகங்களாக இருக்கக்கூடிய புதன் சனி ராகு கேதுவின் புக்திகள் நடைபெறும் போது நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் நிச்சயமாக பல்வேறு வகையில் சுக்கிர மகாதிசை இந்த தருணத்தில் செயல்பட்டால் மிக பெரிய அளவில் பொருளாதார ரீதியான வளர்ச்சியும் முன்னேற்றமும் வலுவாக கிடைப்பதற்கான யோகம் உண்டு என்பதை சுக்கிரன் தெளிவாக உறுதிப்படுத்துகிறார் பொதுவாக சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் மனித செல்வ செழிப்பு ஆடம்பர வாழ்க்கை வசதி வாய்ப்பு போன்ற அனைத்துமே நிறைந்து கிடைக்க வேண்டும் என்றால் அதில் சுக்கிரனுடைய பங்களிப்பு என்பது மிக முக்கியமான ஒன்றாக பார்க்கப்படுகிறது சுக்கிரனின் அனுகிரகை இல்லை என்றால் அவற்றில் பெரிய அளவிற்கு நன்மை நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் நிச்சயமாக கிடைக்காது ஆகவேதான் சுக்கரனுடைய பயிற்சி மிக உன்னிப்பாக பார்க்கப்பட வேண்டிய ஒன்றாக பார்க்கப்படுகிறது இந்த தருணத்தில் சுக்ரன் சமகிரகமாக இருக்கக்கூடிய குருவின் ஆட்சி வீட்டிலிருந்து மற்றொரு சமக்ரகமான செவ்வாயின் ஆட்சி வீடான மேசராசியில் அமர்வது பல்வேறு வகையில நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறது ஏனென்றால் சுக்கரனின் பார்வையில் புதன் சனி ராகு கேது போன்ற கிரகநிலைகள் நட்பு கிரகங்களாக உள்ளன குரு மற்றும் செவ்வாய் சமகிரகங்களாக பார்க்கப்படுகின்றன ஆனால் குருவின் பார்வையில் சுக்கரன் பகை கிரகமாக இருந்தாலும் கூட குரு சுக்கிர யோகம் என்பது மிக பெரிய அளவில் மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் மள்ளிக் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பாக பார்க்கப்படுகிறது ஏனென்றால் இயற்கையிலே இரண்டு கிரக நிலைகளும் சுப கிரகங்களாக பார்க்கப்படுகிறது அது மட்டும் புதனும் இந்த தருணத்தின் இறுதியில் சஞ்சரிக்கும் போது சுப பலம் நிறைந்து கிடைக்கக்கூடிய யோகம் உண்டு பல மாதங்களுக்கு பிறகு மீண்டும் முக்கூட்டு கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய சூரியன் சுக்ரன் புதன் இணைந்து மேசராசியில் சஞ்சரிப்பதால் பல தடைகள் விலகுவதற்கான யோகம் உண்டு சுக்கரனின் பார்வையில் சந்திரன் மற்றும் சூரியன் ஆகிய இரண்டு கிரகநிலைகள் பார்க்கப்படுகின்றன ஆனால் சந்திரனின் பார்வையில் சுக்கிரன் சம தான் பார்க்கப்படுகிறார் இப்படிப்பட்ட சுக்கரன் நவகிரகங்களிலே மிக முக்கியமானவராக பார்க்கப்படுகிறார் ஏனென்றால் குரு கூட படிப்படியான நிலையான வளர்ச்சியையும் நேர்வழியில் கொடுக்கக்கூடிய செல்வத்தையும் அள்ளி கொடுப்பார் ஆனால் சுக்கரன் திடீர் அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளையும் எதிர்பாராத அளவிற்கு உச்சபட்ச வளர்ச்சியும் நிறைந்து கொடுக்கக்கூடிய ஆற்றல் பெற்றவராக இருக்கிறார் அப்படிப்பட்டவர் பொதுவாகவே இரண்டு நான்கு ஆறு ஏழு ஒன்பது மற்றும் பதினொன்று ஆகிய இடங்களில் அபரிவிதமான வளர்ச்சியை அள்ளி கொடுப்பார் அஷ்டமத்தில் மட்டும் சற்று கவனத்துடன் இருக்க வேண்டும் மற்ற தருணங்கள் அனைத்துமே நல்ல முன்னேற்றம் கிடைப்பதற்கான ஒரு சமபலம் பொருந்திய இடமாக பார்க்கப்படுகிறது எனவே இந்த சுக்ரனுடைய உச்ச நிவர்த்தி என்பது பல வகையில சிறந்த மாறுதலை ஏற்படுத்தி கொடுப்பதற்கான வாய்ப்பையும் யோகத்தையும் நிச்சயமாக உருவாக்கி கொடுக்கிறது அது மட்டுமல்லாது இந்த தருணத்தில் சுக்ரனுடைய சப்தம பார்வை மிகவும் வலுவாக தனது ஆட்சி வீடான துலாம் ராசியின் மீது பதி இதுவும் வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது சுக்ரனின் சப்தம பார்வை துலாம் ராசியில் பதிவதன் காரணமாக பல்வேறு இடம் வலுப்பெறுகிறது எனவே பல தடைகள் விலகி நல்ல முன்னேற்றம் நிறைந்து கிடைப்பதற்கான யோகமும் சுக்ரனின் அமைப்பு காரணமாக நிச்சயமாக உண்டு பொதுவாக சுக்ரன் உச்ச நிவர்த்தி பெறுவது சற்று சாதகமற்ற அமைப்பு என்றாலும் கூட சுக்ரனுடைய இந்த பயிற்சியில் முற்பகுதியில் குருவுடனும் பிற்பகுதியில் புதனுடனும் இணைந்து சஞ்சரிக்கக்கூடிய இந்த தருணம் என்பது நிச்சயமாக குரு சுக்ரயோகத்தையும் புத யோகத்தையும் வலுவாக கொடுப்பதால் பல வகையில அறிவாற்றலை பயன்படுத்தி சிறப்பான முன்னேற்றத்தை பெறுவதற்கான யோகமும் உண்டு சூழ்நிலைக்கு ஏற்றவாறு தக்க முடிவுகளை சிறப்பான முறையில் கையாளுவதற்கான அதிர்ஷ்ட யோகம் நிறைந்த ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது குருவுடன் இணைந்திருப்பதால் குடும்பம் உத்தியோகம் என அனைத்திலும் சிறப்பான முன்னேற்றம் கிடைக்கும் புதனுடன் இணைந்து சஞ்சரிக்க கூடிய வேளையில் எதை செய்தாலும் சிந்தித்து தெளிவாக முடிவெடுக்கக்கூடிய ஆற்றலும் எவ்வளவு பெரிய பொருளாதார ரீதியான சிக்கலாக இருந்தாலும் அவற்றை சிறப்பாக கையாளக்கூடிய யோகமும் நிச்சயமாக கிடைக்கப் போகிறது அதைவிட முதலும் முடிவுமான சூரியனுடன் இணைந்து சஞ்சரிக்கிறாருங்க ஆளுமையும் அதிகாரமும் கொண்ட சூரியனுடன் இணைந்து சஞ்சரிக்கக்கூடிய இந்த வேளையில் நிச்சயமாக பல அதிரடியான பொறுப்புகள் உங்களுக்கு கிடைக்கும் புதிய வாய்ப்புகள் வேலை வாய்ப்பு உள்ளிட்ட பல எதிர்பாராத பொருளாதார ரீதியான முன்னேற்றம் பெறக்கூடிய வாய்ப்புகளை நிறைந்து பெறுவதற்கான யோகம் நிச்சயமாக உண்டு முக்கூட்டு கிரகங்கள் பல மாதங்களுக்கு பிறகு மீண்டும் இணைந்திருக்கக்கூடிய இந்த வேளையில் மிக சிறப்பாக முன்னேற்றத்திற்கு முட்டுக்கட்ட இடக்கூடிய பல காரியங்கள் அனைத்தும் தவிடுபடியாகின்றன எனவே காரிய தடைகள் விலகி சிறப்பான முன்னேற்றம் நிறைந்து கிடைக்கும் இப்படி சுக்ரனுடைய அமைப்பு மிக வலுவாக இருக்கும் நட்பு கிர சனி கும்பராசியில் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார் ஆக மீன ராசியிலும் அவருடன் இணைந்து செவ்வாயும் சஞ்சரிக்கிறார் மோட்சக்காரகரான கேது கன்னி ராசியில் இருக்கிறார் சந்திரன் பெரும்பாலும் பல்வேறு இடங்கள்ல சாதகமாகவும் சாதகமற்ற வேலையிலும் வளம் வந்து கொண்டிருக்கிறார் இப்படிப்பட்ட இந்த வேலையில் சுக்கிரன் பகுதியிலும் பிற்பகுதியிலும் நிறைந்த யோகத்தை கொடுப்பதால் பல அதிரடியான மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கப் போகிறாருங்க சுக்கரன் எழுதிய தலைவிதியாக இப்படி சுக்கரனுடைய அமைப்பும் மற்ற கிரகநிலைகளின் அமைப்பும் இருக்க சிம்மராசிக்காரர்களின் குடும்ப சூழ்நிலையை பொறுத்தவரைக்கும் இந்த தருணத்தில் அனைத்து விதமான பணிகளையும் திட்டமிட்டபடி சிறப்பான முறையில் செய்வதற்கான யோகத்தை ஒன்பதாம் இடத்தில் குருவுடன் இணைந்து செஞ்சரிப்பதால் சுக்கரன் ஏற்படுத்தி கொடுக்க போகிறாரங்க ஆடம்பர செலவுகள் அதிகரித்தாலும் அதற்கு ஏற்ற வகையில் வருமானத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய நல்ல பல வாய்ப்புகளும் முன்னேற்றமும் இந்த தருணத்தில் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது தொழில் வியாபாரத்தில் திடீர் அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் இந்த தருணத்தில் நிச்சயமாக கிடைக்கக்கூடிய வாய்ப்பும ராசிக்காரர்களுக்கு ஒன்பதில் அமர்ந்திருக்கக்கூடிய பல யோகங்கள் நிறைந்து கிடைக்கக்கூடிய செயல்படுத்த முயற்சி செய்தாலும் அவற்றில் லாபம் நிறைந்து கிடைக்கும் இல்லத்தில் பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் மிகவும் சிறப்பாக நடைபெறும் பாக்கியஸ்தானம் வலுப்பெறக்கூடிய இந்த வேளையில் பல்வேறு வகையான தடைகள் விலகி எதிர்பார்த்து காத்துக்கொண்டிருக்கக்கூடிய முன்னேற்ற வாய்ப்புகள் மிக வலுவாக கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான தருணமாக அமைய போகிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகின்றனர் கலக நிலைகள் அது மட்டுமல்லாது இந்த தருணத்தில் உத்தியோக ரீதியாக எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கக்கூடிய புதிய சலுகைகள் கிடைக்கும் தொழிலில் பங்குதாரர்கள் வாடிக்கையாளர்கள் அதிகரிப்பதால் மகிழ்ச்சி அதிகரிக்கும் லாபம் உயரக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது கலைத்துறை மற்றும் அரசியல் துறையின் நாயகனாக இருக்கக்கூடிய சுக்கரன் ஒன்பதில் அமர்ந்திருப்பதால் கலைத்துறையில் கவலைகள் நீங்கும் புதிய வாய்ப்புகள் மிக வலுவாக கிடைக்கும் அரசியல் சார்ந்த பணிகளில் திட்டமிட்டதை விட மக்கள் மத்தியில் வாக்கு உயரக்கூடிய இனிமையான தருணமாக பார்க்கப்படுகிறது புதிய முயற்சிகள் மிகப்பெரிய அளவில் அரசியல் சார்ந்த பணிகளில் வெற்றிகரமாக அமையும் பெண்மணிகளின் நலனுக்கு பொறுப்பேற்ற குரு சுக்கரன் இணைந்து ஒன்பதாம் இடத்தை வலுப்படுத்தக்கூடிய இந்த வேளையில் பெண்மணிகள் துணிந்து மேற்கொள்ளக்கூடிய காரியங்கள் அனைத்திலும் வெற்றி நிறைந்து கிடைக்கக்கூடிய யோகம் உண்டு பெண்மணிகளுடைய தேவைகள் எதிர்பார்ப்புகள் அனைத்தும் இந்த தருணத்தில் சிறப்பாக பூர்த்தியாக கூடிய அற்புதமான ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது தொழில்துறை வியாபாரத்துறையிலும் மிக சிறந்த வளர்ச்சியை படி கிடைக்கிறதோ அதே போன்று விவசாயம் சார்ந்த பணிகளிலும் நல்ல முன்னேற்றத்தை பெறுவதற்கான யோகம் உண்டு உடல் நல ஆரோக்கியம் அதிகரிக்கும் திட்டமிட்டபடி விவசாயம் சார்ந்த பணிகளை கணித்து முன்கூட்டியே செயல்படுவதற்கான யோகம் உண்டு புதிய அசையும் அசையா சொத்துக்கள் வாங்குவதற்கான யோகமும் சிம்மராசிக்காரர்களுக்கு ராசிக்காரர்களுக்கு இந்த தருணத்தில் நிச்சயமாக கிடைக்கிறது மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக சிம்மராசிக்காரர்கள் ராசிக்காரர்கள் வாரத்தில் வெள்ளிக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள அம்மன் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள் நல்ல பலனும் முன்னேற்றமும் தங்கள் உடைய வாழ்வில் நிறைந்து கிடைக்கும்